Thaiveedu, February ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை. அறிஞர் நானா முத்துமோகனின் பார்வையூடாக ஓர் அறிமுகம்.
எழுதியவர் கந்தையா சண்முகலிங்கம். வாசிப்பவர் அருள்மொழிவர்மன்.
தமிழக அறிஞர் நானா முத்துமோகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஐரோப்பிய தத்துவங்கள் எனும் நூலை எழுதினார். ஏறக்குறைய இருபது ஆண்டுகளின் பின்னர் இந்நூலில் உள்ள கட்டுரைகள் யாவற்றையும் அவரது கட்டுரைகளின் பெருந்தொகுப்பில் சேர்த்து பெருநூலாக பதிப்பித்து விட்டபடியால் ஐரோப்பிய தத்துவங்கள் என்ற நூல் பற்றிய நினைவு தமிழ் வாசகர்கள் மனதிலிருந்து நீங்கிவிட்டது. இந்த நூல் இப்போது கிடைப்பதற்கும் அரிதாகிவிட்டது. ஐரோப்பிய மெய்யியலின் அல்லது தத்துவத்தின் புரிவதற்கு கடினமான நுணுக்கங்களை தமிழில் எளிமையாக எடுத்து கூறும் இந்நூல் காண கிடைக்காத ஆகிவிட்டமை பேரிழப்பேயாகும். இந்த நூல் பற்றிய பொதுவான அறிமுகத்தை தருவதால் அதிக நன்மை இல்லை என்பதால் இந்நூலின் ஆறாவது அத்தியமாக அமையும் நேர்காட்சிவாதம் பாசிட்டிவிசம் எனும் கட்டுரையில் பக்கம் எண்பத்தி மூன்று முதல் நூறு வரை பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எனும் பேராளுமை பற்றி நானா முத்துமோகன் எழுதியிருப்பவற்றை அவர் பார்வையூடாக அறிமுகம் செய்யலாம் என கருதினோம். இவ்வாறு அறிமுகம் செய்யும் பொழுது ரஷல் சார்ந்திருந்த நேர்காட்சிவாதம் என்ற சிந்தனை பள்ளியை பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும். ஆகையால் முதலில் நேர்காட்சிவாதம் பற்றி நானா முத்துமோகன் கூறுவதை நோக்குவோம். நேர்காட்சிவாதம் நேர்காட்சிவாதம் என்பதை வியனா வட்டம் என்ற குழுவினரின் சிந்தனை பள்ளி என்றும் கூறலாம். இக்குழுவினரின் சிந்தனை நேர்காட்சிவாதத்தின் கிளை பிரிவான தர்க்கவியல் நேர்காட்சிவாதம் லாஜிக்கல் பாசிட்டிவிசம் என்ற பிரிவாக பரிணமித்தது. நானா முத்துமோகன் பின்வருமாறு கூறுகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஐந்தில் வியனா பல்கலைக்கழகத்தில் ஏர்னஸ்ட் மா என்ற அறிஞரின் நினைவாக ஒரு தத்துவ இருக்கை நிறுவப்பட்டது. இன்னும் சில ஆண்டுகளுக்கு பிறகு இவ்விருக்கையில் மாரிஸ் ஷ்லீக் எனும் பேராசிரியர் பணியமர்த்தப்பட்டார். இவரது முயற்சியால் வியன்னா பல்கலைக்கழகத்தில் ஒரு தத்துவ வட்டம் உருவானது. அறிவியல் வளர்ச்சிகளோடு நெருக்கமாக தொடர்பு கொண்ட ஒரு அறிஞர் கூட்டம் இங்கு உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் முப்பதுகளில் இவர்களின் நடவடிக்கைகள் பெரிதும் தீவிரமடைந்தன. Rudolf Carnap, Friedrich Waismann, Karl Popper, A J Ayer ஆகியோர் இவ்வட்டத்தில் நேரடியாக தொடர்பு கொண்டிருந்தனர். வியனா வட்டத்தின் செல்வாக்கால் உந்தப்பட்டு பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல், விட்கென்ஸ்டைன் போன்ற அறிஞர்கள் தோன்றினார்கள். வியனா வட்டத்தின் செல்வாக்கு வலயத்தில் இருக்கப்பட்ட முக்கியமான இருவரில் ஒருவராக பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல் அறிமுகம் செய்யப்படுகின்றார். மற்றவர் பெயர் விட்கென்ஸ்டைன். இனி நேர்காட்சிவாதிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், அவர்களின் பிரதான மெய்யியல் அக்கறைகள் யாவை என்பதை நோக்குவோம். விஞ்ஞானங்களை ஒருமைப்படுத்தல், சரியான விஞ்ஞான முறைகளை உருவாக்குதல், விஞ்ஞானத்தின் மொழியை துல்லியப்படுத்தல் போன்றவை வியனா வட்டத்தின் நோக்கங்களாக இருந்தன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இதே நோக்கங்களுடன் வியன்னா வட்டத்தினர் பல்வேறு கருத்தரங்குகளையும் மாநாடுகளையும் நடத்தினர். நூல்களும் கட்டுரைகளும் எழுதி குவிக்கப்பட்டன. இரண்டாம் உலகப் போரின் துவக்கத்தால் இம்முயற்சிகள் எல்லாம் சிதறடிக்கப்பட்டன என்றாலும் கூட தர்க்கவியல் நேர்காட்சிவாதம் லாஜிக்கல் பாசிட்டிவிசம் என்ற தத்துவ போக்கை நிறுவும் முயற்சியில் வியன்னா வட்டம் வெற்றி பெற்றது எனலாம். பிரான்சிஸ் பேக்கன், ஜான் லாக் ஆகியோர் பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் தோற்றுவித்த புலனுணர்வு தத்துவத்தை தர்க்கவியல், நவீன விஞ்ஞான முறைகள் ஆகியவற்றுடன் இணைத்து தர்க்கவியல் நேர்காட்சிவாதம் உருவாக்கப்பட்டது. தர்க்கவியல், கணித முறைமைகள் ஆகியவற்றை பழைய புலனுணர்வு தத்துவவாதிகள் விசேஷமாக அங்கீகரிக்கவில்லை. பிரான்சிஸ் பேக்கன், ஜான் லாக் ஆகியோரின் தத்துவங்கள் ஒரு தலைப்பட்சமாக புலனுணர்வு சார்ந்தவையாக இருந்தன. இப்போது வியன்னா வட்டத்தினர் தர்க்கவியலின் நுட்பங்களை அதனுடன் இணைத்து விட்டதால் பழைய புலனுணர்வு தத்துவம் இப்போது தன் குறைகளை களைந்து முழுமை பெற்றுவிட்டது போன்ற ஒரு தோற்றம் கிடைத்தது. புலனுணர்வு தகவல்களில் தொடங்கும் அறிவு தர்க்கவியலின் வழியாக வளர்ந்து மிக அபூர்வமான கணித முறைகளையும் பயன்படுத்தி உலகை விளக்குகிறது. உலகு பற்றிய கராரான சரியான புரிதலை தருகிறது. இதைவிட வேறு என்ன தத்துவம் இருக்க முடியும் என்பதான ஒரு சுய நிறைவு இத்தத்துவத்திற்கு கிடைத்தது. தத்துவவியலாளர் மட்டுமின்றி ஏராளமான விஞ்ஞானிகளும் இதனால் ஆகர்ஷிக்கப்பட்டனர். பகுப்பாய்வு தத்துவம். மேலே கூறியவற்றிலிருந்து பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல் தர்க்கவியல் நேர்காட்சிவாதம் என்ற சிந்தனை பள்ளியைச் சேர்ந்தவர் என்பது தெளிவாகிறது. ரஷல் பிரித்தானியாவின் பகுப்பாய்வு தத்துவம் அல்லது பகுப்பாய்வு மெய்யியல் அனலிட்டிக்கல் பிலாசபி என்ற பிரிவைச் சேர்ந்தவர் என்றும் அறியப்படுகிறார். தர்க்கவியல் நேர்காட்சிவாதத்திற்கும் பகுப்பாய்வு தத்துவத்திற்கும் இடையேயான தொடர்பு என்ன என்பதை அடுத்து தெளிவுபடுத்துவோம். ஆங்கில நாட்டின் மெய்யியல் வளர்ச்சி போக்குகளை தொட்டுக்காட்டி ஆஸ்திரியா நாட்டின் தலைநகரான வியன்னாவில் இயங்கிய குழுவின் தத்துவத்தை ஒத்த தத்துவ சிந்தனை ஆங்கில நாட்டிலும் வளர்ச்சி பெற்றது என நானா முத்துமோகன் விளக்கம் தருகிறார். அவர் கூற்று பின்வருமாறு: பிரான்சிஸ் பேக்கன், ஜான் லாக் போன்ற புலனுணர்வு தத்துவவாதிகள் வாழ்ந்தது ஆங்கில நாட்டில். அதே ஆங்கில நாட்டில் பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளில் நேர்காட்சிவாதமும் செழித்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நேர்காட்சிவாதம் இன்னும் பல புதிய வடிவங்களையும் பெற்றது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசியில் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அது தர்க்கவியல் நேர்காட்சிவாதமாக பரிணமித்தது. தர்க்கவியல் மொழியியல் ஆய்வுகளில் அது ஈடுபட்ட காலத்தில் நேர்காட்சிவாதம் ஒரு பகுப்பாய்வு கொள்கையாக பரிணமித்தது. எனவே அதனை பகுப்பாய்வு தத்துவம் அனலிட்டிக்கல் பிலாசபி என்று கூறுவோரும் உள்ளனர். பக்கம் எண்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு. விஞ்ஞானமும் நேர்காட்சிவாதமும். தத்துவவியலாளர் மட்டுமின்றி ஏராளமான விஞ்ஞானிகளும் இதனால் நேர்காட்சிவாதத்தால் ஆகர்ஷிக்கப்பட்டனர் என்றால் அதற்குரிய காரணம் என்ன என்பதையும் நானா முத்துமோகன் பல இடங்களில் தெளிவுபடுத்துகிறார். பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிரான்சிஸ் பேக்கனை நேர்காட்சிவாதத்தின் முன்னோடி என்று தாராளமாக கூறலாம்.
பொருள் உலகை நேரடியாக அதனை நாம் எப்படி காண்கிறோமோ அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பேக்கன் கூறுவார். பொருள் உலகை புரிந்து கொள்ள பொருளுக்கு அப்பாற்பட்ட கருத்து சட்டங்களை பயன்படுத்தக்கூடாது என்பது பேக்கனின் வாதம். பக்கம் எண்பத்தி நாலு. அப்பாலை தன்மை கொண்ட முன்மொழிவுகளை கையில் வைத்துக் கொண்டு அன்றாடம் நடக்கும் உலகச் சம்பவங்களுக்கு அவற்றை கொண்டு விளக்கம் கூறக்கூடாது. இயற்கை, வாழ்க்கை ஆகியவற்றில் நடக்கும் நிகழ்ச்சிகளுக்கு அவற்றின் எல்லைகளுக்கு வெளியில் இருப்பதாக கூறப்படும் கற்பிதங்களை கொண்டு விளக்கம் தரக்கூடாது. பக்கம் எண்பத்தி ஐந்து. இக்கூற்றில் வரும் அப்பாலை தன்மை கொண்ட என்பதற்குரிய ஆங்கில சொல் மெட்டாபிசிக்கல் ஆகும். அபௌதிகம் என்ற தமிழ் சொல்லும் மெட்டாபிசிக்ஸ் என்ற பொருளுடையது. நேர்காட்சிவாதம் பதினேழாம் நூற்றாண்டு முதல் அடைந்த வளர்ச்சியை பின்வருமாறு புரிந்து கொள்கிறோம். புலனுணர்வு தத்துவம் எம்பிரிசிசத்திலிருந்து நேர்காட்சிவாதம், நேர்காட்சிவாதத்திலிருந்து தர்க்கவியல் நேர்காட்சிவாதம். அனுபவவாதம். அறிவுக்கு அடிப்படையாக இருப்பது அனுபவம் என்ற கருத்தில் விஞ்ஞானிகளும் நேர்காட்சிவாதிகளும் உடன்பாடு உடையவர்கள். இதனால் இவ்விரு சாராரிடையே நட்புறவு வளர்ந்தது. அனுபவம் என்ற கருத்தாக்கம் பல்வேறு விளக்கங்களுக்கு இடம் கொடுப்பதாக இருந்தது. வியனா வட்ட சிந்தனையாளர்களில் ஒருவரான மாரிட்ஸ் ஷ்லீக் என்பவர் அனுபவம் சார்ந்து அமையும் மனித அறிவுக்கு ஆதாரமான அனுபவம் புறநிலைத்தன்மை உடையது, அதனை தனிமனித அனுபவமாக குறைத்துவிடக்கூடாது என்று கூறியிருப்பதை நானா முத்துமோகன் தெளிவுபடுத்துகிறார். மனித அறிவு அனுபவம் சார்ந்தது என்று குறிப்பிட்டோம். ஆனால் இதனை தனிமனித அனுபவம் என்று குறைத்து விடக்கூடாது. அப்படி குறைத்து விடும்போது தத்துவம் மீண்டும் மெய்ப்பிக்க இயலா வட்டமாகிவிடும் அல்லது உளவியலாக முடிந்துவிடும். அறிவை தேடுவதற்கு ஞானிகளையும் அவர்களது உள்ளொளிகளையும் தான் மனித சமூகம் நம்பியிருக்க வேண்டி வரும். அனுபவம் என்ற கருத்தாக்கத்தை ஷ்லீக் தெளிவுபடுத்துகிறார். அனுபவம் என்பது இன்னொருவருக்கு பரிமாற்றிக் கொள்ளக்கூடியதாக கம்யூனிகபிள் இருப்பது. பரிமாற்ற பண்பு என்பது அனுபவத்தின் அடிப்படை அமைப்பு என்கிறார் ஷ்லீக். நேர்காட்சிவாதிகளின் அனுபவம் என்ற கருத்தாக்கம் பல்வேறு விமர்சனங்களுக்கு இடம் கொடுப்பது. இருப்பினும் அதனை தனிமனித அனுபவங்களாக குறைத்துவிடக்கூடாது என்று எச்சரித்திருப்பது கவனத்திற்குரியது. பக்கம் எண்பத்தி ஒன்று. இனி பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல் அவர்களின் வாழ்க்கை, அவரது நீண்டகால அறிவியல் வாழ்க்கையில் அவர் வரித்து கொண்ட கொள்கைகள் என்பன பற்றி நானா முத்துமோகன் நூலின் ஆறாவது அத்தியாயத்தின் தொன்னூற்றி ஐந்து முதல் நூறு வரையுள்ள பக்கங்களில் விரிந்துரைப்பதை சுருக்கமாக எடுத்துக் கூறுவோம். புரட்சிவாதியான பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல். பிரிட்டிஷ் தத்துவவாதிகளில் இந்தியாவில் அதிக பிரபலம் பெற்றவர் பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல் என்கிறார் நானா முத்துமோகன். இக்கூற்றை இந்தியாவிலும் இலங்கையிலும் அதிக பிரபலியம் பெற்ற தத்துவவாதி பெர்ட்ரன்ட் ரஸ்ஸல் என்று திருத்தி வாசித்துக் கொள்வது பொருத்தமானது. இவ்விடத்தில் நானா முத்துமோகனின் கருத்துக்களை பார்ப்பதற்கு முன்னர் ஏ சி கிரேலிங் என்ற அறிஞர் ரசலின் புரட்சி போக்கையும் சர்ச்சை நிறைந்த வாழ்க்கையையும் பற்றி கூறியிருப்பதை கீழே தந்துள்ளோம். வாழ்க்கை முழுவதும் அவர் சர்ச்சைக்குரிய மனிதராகவே விளங்கினார். கேம்பிரிட்ஜ் ட்ரினிட்டி கல்லூரியின் முதலாம் உலக யுத்தத்தில் அவர் வேலை செய்து கொண்டிருந்தார். அவரின் உலக யுத்த எதிர்ப்பு நடவடிக்கைகளினால் கோபம் கொண்ட ட்ரினிட்டி கல்லூரி நிர்வாகம் அவரை வேலையிலிருந்து நீக்கியது, கண்டித்தது. அவர் போர் எதிர்ப்பு ஆன்டிவோர் நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டதால் இளமையில் ஒரு தடவையும் முதுமை காலத்தில் ஒரு தடவையும் சிறையில் அடைக்கப்பட்டார்.
தமது வாழ்க்கை அனுபவங்களின் அடிப்படையில் அவர் தன் இளமை காலத்தில் விவாகரத்து, பாலியல் கல்வி என்பன பற்றி பயனுள்ள கருத்துக்களை எடுத்துக் கூறும் நூல்களை எழுதி வெளியிட்டார். வாழ்நாளின் பிற்காலத்தில் அவர் வியட்நாம் போர் எதிர்ப்பு பிரச்சார எழுத்துக்களை எழுதும் தீவிர செயற்பாட்டாளராக விளங்கினார். ஆயினும் அவர் இளவயதில் பழமைவாத கிறிஸ்தவ மதப்பற்றாளராக இருந்தார். அவரது பாட்டியிடமிருந்தும் பரம்பரையிடமிருந்தும் பெற்ற இப்பிற்போக்குத்தனத்தில் இருந்து வாழ்க்கை அனுபவம் அவரை விடுவித்தது. அவர் பல தடவைகள் விவாகம் செய்து கொண்டார். விவாகமும் அறநெறிகளும், மேரேஜ் அண்ட் மாரல்ஸ் எனும் அவரது நூல் பழமைவாதிகளை அதிர்ச்சி அடைய வைத்தது. கோபம் கொண்ட அறநெறி தூய்மைவாதிகள் இவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினர். நியூயோர்க்கி நியூயார்க்கில் வேலை செய்து கொண்டிருந்த அவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டார். அந்த வேலை நீக்கம் அவர் ஏழ்மையின் விளிம்புக்கே கொண்டு சென்றது. மன உறுதியோடு பயணித்த ரஷலுக்கு பதினைந்து ஆண்டுகள் கழித்து இலக்கியத்திற்கான நோபல் பரிசு கிடைத்தது. இந்த கருத்து The History of Philosophy Penguin Press என்கின்ற நூலில் ஏ சி கிரைலிங்கால் குறிப்பிடப்பட்டுள்ளது. நானா முத்துமோகனின் கட்டுரையிலிருந்து மேலதிக செய்திகள் சிலவற்றையும் தருகின்றோம். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் சோவியத் ரஷ்யாவுக்கு பெர்ட்ரண்ட் ரஷல் சென்று வந்தார். புரட்சியின் தலைவர் விளாடிமிர் லெனினை சந்தித்தார். திரும்பி ஊருக்கு சென்று போல்ஷிவிசத்தின் நிறைகுறைகள் பற்றி எழுதினார். பொதுவாக எப்போதுமே சோசியலிச ஆதரவாளராகவே இருந்தார். இரண்டு, இரண்டாம் உலகப் போரின் போதும் அதற்கு பிறகும் அணு ஆயுத எதிர்ப்பு, உலக அமைதி ஆகியவற்றை பிரசாரம் செய்தார். மூன்று, காந்தி, நேரு, டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆகியோரின் நண்பராக இருந்தார். இந்திய சுதந்திரத்தை ஆதரித்தார். நான்கு, சமூக அக்கறை கொண்ட இவரது செயற்பாடுகளால் ஓரளவு வெகுசன செல்வாக்கு இவருக்கு இருந்தது. சிக்கலான தத்துவ வாழ்க்கை. வியனா வட்டத்திற்கு முந்தியே இவரது தத்துவ வாழ்க்கை தொடங்கிவிட்டது என்று கூறும் முத்துமோகன், ரஷல் பற்றி ஒவ்வொரு பத்து வருடத்திலும் ஒரு தத்துவத்தை சார்ந்து நின்றவர் என்று இவரை கூறுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். வியனா வட்டத்துடன் தொடர்பு ஏற்பட்ட பின் அவர் தழுவிக்கொண்ட தர்க்கவியல் நேர்காட்சிவாதம் தவிர்த்த இவர் சார்ந்திருந்த பிற மூன்று தத்துவங்கள் பற்றி சுருக்கமானதும் தெளிவானதுமான குறிப்புகளை தருகின்றார். அந்த தத்துவங்களாவன: ஒன்று, பிராட்லியின் பரிபூரண கருத்து முதல்வாதம், அப்சல்யூட் ஐடியலிசம். இரண்டு, புது யதார்த்தவாதம், நியோ ரியலிசம். மூன்று, இயக்க இறையியல், ப்ராசஸ் தியாலஜி. இவை பற்றி நானா முத்துமோகன் கூறுவன பயனுடையவை. பரிபூரண கருத்து முதல்வாதம். ஆரம்பத்தில் பெர்ட்ரண்ட் ரஷல் பிரிட்டனின் செல்வாக்கோடு இருந்த பரிபூரண கருத்து முதல்வாதத்தை ஆதரித்தார். பிரிட்டிஷ்காரர்கள் அப்போது ஹெகலின் தத்துவத்தை மறு உயிர்ப்பு செய்து வந்தார்கள். பிராட்லி என்பவர் அவர்களில் முக்கியமானவராக இருந்தார். பிராட்லியின் தத்துவத்தை ரஷலும் ஆதரித்தார். பிரிட்டன் உலகம் முழுவதும் காலனிகளை வளைத்து போட்டு ஏகபோகமாக ஆட்சி புரிந்த காலம் அது. காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலனி மக்களை எல்லாம் நாகரிகம் அடைந்தவர்களாக மாற்றும் பணியை ஆங்கிலேயர்கள் அப்போது செய்து வந்ததாக அவர்கள் நம்பினார்கள்.
வசதியான பிரபு குடும்பத்தில் பிறந்த ரஷலும் அவ்வாறே நம்பினார். இந்த நம்பிக்கையை நியாயப்படுத்திய பரிபூர்ண கருத்து முதல்வாதத்தை அவரும் பேசி வந்தார். இதுவெல்லாம் கொஞ்ச காலம். விரைவில் சுயமாக தனது சிந்தனையை வளர்த்து கொண்டார். இது பக்கம் தொன்னூற்றி ஆறில் உள்ளது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் தீவிர விமர்சகராக ரஷல் உருவானார் என்றும் அதே பக்கத்தில் முத்துமோகன் குறிப்பிடுகிறார். புது யதார்த்தவாதம். இருபதாம் நூற்றாண்டின் முதல் ஆண்டுகளில் ரஷல் புற உலகின் உண்மைத்தன்மையை ஏற்கும் புது யதார்த்தவாதம், நவ யதார்த்தவாதம் என்ற தத்துவத்தை தழுவினார். நியோ ரியாலிசம். உலகப் பொருட்களின் சுயாதீனமான இருப்பை ஆதரிக்கும் தத்துவம் இது என்ற புது யதார்த்தவாதம் பற்றிய வேறு சில கூறுகளையும் கூறி இவ்வகை தத்துவத்தில் ஒரு அப்பட்டமான நேர்காட்சி வாதமும் உள்ளது என்கிறார். பக்கம் தொன்னூற்றி ஏழு. இயக்க இறையியல். பின்னாட்களில் இயக்க இறையியல் ப்ராசஸ் தியாலஜி என்ற தத்துவத்தை நிறுவிய ஏ என் ஒயிட்ஹெட் என்ற அறிஞரோடு இணைந்து வேலை செய்ததாக கூறும் முத்துமோகன், ஒயிட்ஹெட் தத்துவமும் ரஷலுக்கு நேர்காட்சிவாதம் நோக்கிய அவரது பரிமாணத்தின் ஒரு கட்டமே என்கிறார். இவற்றை எடுத்துரைப்பதன் மூலம் பத்தொன்பதாம் இருபதாம் நூற்றாண்டுகளின் பல்வேறு தத்துவ போக்குகளை அறிமுகம் செய்து வாசகர்களின் தேடல் ஆர்வத்தை தூண்டுகிறார். கணித அறிஞர். ரஷல் எப்போதுமே ஒரு கணித அறிஞராக இருந்தார். ஏ என் ஒயிட்ஹெட்டுடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து முதல் பதிமூன்று வரையான ஆண்டுகளில் கணிதவியலின் அடிப்படை கோட்பாடுகள் பிரின்சிபியா மேத்தமேட்டிக்கா என்ற மிக பெரும் நூலை எழுதி வெளியிட்டார். நவீன கணிதவியலில் இன்று வரை இது ஓர் அடிப்படை நூலாக விளங்குகிறது. பொதுவாக புது யதார்த்தவாத தளத்தில் எழுதப்பட்ட நூல் என்று இதனை கூறுவார்கள். பக்கம் தொன்னூற்றி எட்டு. தர்க்கவியல் நேர்காட்சிவாதம் கணிதத்தையும் தர்க்கவியலையும் தத்துவத்துடன் இணைத்தது. ரஷல் எனும் கணித மேதையின் பங்களிப்பு இதற்கு உதவியது என்பதை அறிகிறோம். தர்க்கவியல் பௌதியத்திற்கு கணிதம் கிடைத்தது போல தத்துவத்திற்கு தர்க்கவியல் என்று ரஷல் கூறுவார். விஞ்ஞானங்களின் தர்க்கவியலை ஆய்வு செய்வதை தத்துவம் என்ற வரையறையை ரஷல் ஏற்றுக்கொண்டார். மொழி பற்றிய தத்துவம். மொழி பற்றிய தத்துவம் பிலாசபி ஆஃப் லாங்குவேஜ் தொடர்பான விவாதங்களில் ரஷல் பங்கெடுத்தார் என்று குறிப்பிடும் முத்துமோகன் அது பற்றி புரியக்கூடிய மொழியில் நான்கு பந்திகளில் விளக்கம் எழுதியுள்ளார். மொழியின் இலக்கணத்தில் உள்ள தன்னிலை, முன்னிலை, படர்க்கை, ஆண்பால் பெண்பால், உயர்திணை அஃறிணை, எழுவாய் பயனிலை செயற்படுபொருள் போன்ற பல்வேறுபட்ட பகுப்பு முறைகளின் பின்னால் தொழிற்படும் தத்துவத்தை நாம் பரிசீலிக்காமல் விட்டுவிடுகிறோம். பக்கம் தொன்னூற்றி ஒன்பது. மொழியில் வழக்கில் சொற்களில் ஏராளமானவை இல்லாத பொருட்களை குறிப்பனவாக உள்ளன. இவை குறித்த பிரக்ஞையும் அவற்றை விளக்குவதற்கான முயற்சிகளும் தேவை என்று ரஷல் வாதிடுவார். அவற்றை அகற்றும் போதுதான் பழுதற்ற விஞ்ஞான மொழி உருவாக முடியும் என்று ரஷல் கருதினார். சாதாரண மொழி ஆர்டினரி லாங்குவேஜ், லட்சிய மொழி ஐடியல் லாங்குவேஜ் விவாதத்திலும் ரஷல் ஈடுபட்டார். இவை பக்கம் தொன்னூற்றி ஒன்பதில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மொழி பற்றிய தத்துவம் குறித்த இந்த விவாதத்தால் குழம்பி போய் இருக்கும் பலருக்கு ஆறுதல் தரும் வார்த்தைகளுடன் நானா முத்துமோகன் தமது கட்டுரையை முடிவு செய்கிறார். உண்மையிலேயே லட்சிய மொழி என்ற ஒன்றை உருவாக்கி அதை விஞ்ஞானிகளுக்கிடையில் புழக்கத்தில் விட முடியும் என்று ரஷல் நம்பியிருப்பார் என்று நமக்கு தோன்றவில்லை. ஆனால் சாதாரண மொழியின் தத்துவார்த்த தவறுகளை விமர்சிக்க லட்சிய மொழி என்ற ஒரு கருத்தாக்கத்தை அவர் உருவாக்கினார். மொழி பிரக்ஞை அவரால் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. பக்கம் நூறு. குறிப்பு: தத்துவம் மெய்யியல் என்ற இரு சொற்களும் ஒரே பொருளுடையனவாக இந்த கட்டுரையில் உபயோகிக்கப்பட்டுள்ளன.